நல்லா சூப்பரா இருக்கு. ஸோ அந்த ஹோல் டீமுக்குமே என் மனமார்ந்த வாழ்த்து. ஆ இவர் தான், இங்க வாங்க. இவர் தான் அந்த உம்மா தரா அம்மா அவரியா அப்படின்றது. சபி சபி அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதை புறாத சபி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்ல, டபுள் ஆக்ஷன்ல நடிச்சிருக்காரு. சாங்லயும் வருவாரு, அப்புறம் கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட்லயும் வராரு. ஸோ இவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதேமா அடுத்த படத்துல இவர் முழு கதாநாயகனா தான் வருவாருன்னு நினைக்கிறேன். உண்மையிலே பிரதர், நான் யார் யாருக்கெல்லாம் மாலை போடுறேனோ அவங்களாம் ஃபேமஸ் ஆயிடுவாங்க. அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்ப நான் உங்களுக்கு மாலை போட்டிருக்கேன். நீங்க உலகம் ஃபுல்லா, ஆஹா, உலகம் ஃபுல்லா கண்டிப்பாக சபி அவர்கள் நீங்க வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ண போறீங்க, சரிங்களா? மொத்தத்துல வெந்து தணிந்தது காடு. எப்படி வெந்து தணிந்தது காடு? ராஜபுத்திரனுக்கு வணக்கத்தை போடு. Super super. அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி, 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 வெற்றி.
அண்ணா உம்மா தர அம்மா அவர் அந்த பாட்டு மட்டும் ரெண்டு வரி பாடுங்க.
என்ன பண்றாருன்னா, அந்த சாங்ல அந்த பொண்ணு பேரு ஆஹ் பாரு, அந்த பொண்ணு பேர் கூட என் வாயில ஒரு அஸ்மிதான்னு இவர் சொல்றாரு. ஏன்னா நான் அந்த மாதிரி பெண்கள் வாடை இல்லாம வாழ்ந்ததுனால. ஆஹ் மஸ்காரா அந்த பாட்டுல வந்து வரும், உம்மா தர அம்மா உரியா. எப்படி உம்மா தர அம்மா உரியா அப்படின்னு. இதேதான் மூமெண்ட். எப்படி பிரதர்? மூமெண்ட் இந்த மூமெண்ட் எப்படி இது? போட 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 எப்படி? ஏய், ஆ உம்மா தர அம்மா உரியா அப்படின்னு தூரம் நல்லா சூப்பரா ஆடி இருப்பாரு. இந்த ஹோல் டீமுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிரபு சாரா அப்போ ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பார்த்தோமோ அப்படியே தான் இருக்கிறாரு. ஆமா, ஆமா. இயக்குனர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் இசையமைப்பாளர் அவர்களுக்கும் ஹோல் டீமுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். வெற்றி, வெற்றி, வெற்றி. Super super.